அடையாள சின்னமான அடையார் பாலத்தை வாகனங்கள் ஜிப் செய்யும் போது மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலத்தின் கீழ் 500 டன் எடையுள்ள பெஹிமோத் சென்னையின் பொதுப் போக்குவரத்தின் எதிர்காலத்திற்கான பாதையை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலின் லட்சிய இரண்டாம் கட்ட திட்டத்தின் ஒரு பகுதியாக அடையாறு ஆற்றின் அடியில் ஒரு பெரிய சுரங்கப்பாதை வடிவம் பெறுகிறது. ஒரு சில ஆண்டுகளில் இந்த நீருக்கடியில் சுரங்கப்பாதை வழியாக ரயில்கள் பயணிக்கும், மேலே உள்ள போக்குவரத்தை தவிர்த்துவிட்டு கீழே சீராக சவாரி செய்ய வாய்ப்பளிக்கும். தி இந்து இந்த அற்புதமான திட்டத்தின் ஒரு பிரத்யேக முதல் பார்வையை உங்களுக்கு வழங்குகிறது. கிரீன்வே சாலை மற்றும் அடையாறு சந்திப்பு இடையே உள்ள இரண்டு நீருக்கடியில் சுரங்கப்பாதையில் காவிரி சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரம் மூலம் ஏற்கனவே ஒன்று கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இப்போது அதன் கூட்டாளியான அடையாறு டிபிஎம் அடையாறு சந்திப்பை நோக்கிச் செல்கிறது. ஜனவரி 2025க்குள் அதன் இலக்கை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 500 டன் எடையும் 110 மீட்டர் நீளமும் கொண்ட இந்த குறிப்பிடத்தக்க இயந்திரம் சென்னைக்கு புதிதல்ல. இது முதலில் மெட்ரோவின் கட்டம் 1 திட்டத்தில் வேலை செய்தது மற்றும் விரிவான மறுசீரமைப்புகளுக்குப் பிறகு இப்போது இரண்டாம் கட்டத்திற்கு மீண்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 20 மீட்டர் நிலத்தடியில் வேலை செய்து ஏற்கனவே ஒரு கிலோமீட்டருக்கு மேல் துளையிட்டு வெற்றிகரமாக அடையாறு ஆற்றைக் கடந்துள்ளது.
சுரங்கப்பாதையின் உள்ளே ஒரு பெரிய மஞ்சள் காற்றோட்ட குழாய் புதிய காற்றின் நிலையான விநியோகத்தை உறுதி செய்கிறது. அதே நேரத்தில் வைஃபை இணைப்பு தொழிலாளர்களிடையே தடையற்ற தகவல் பரிமாற்றத்தை அனுமதிக்கிறது. பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் இங்கே முன்னுரிமைகள். இந்த பிரிவில் மிகப்பெரிய சவால்களில் ஒன்று புவியியல் கலவையாகும். மென்மையான பாறை, கடினமான பாறை மற்றும் இடையில் உள்ள அனைத்தும். டிபிஎம் ஐ முன்னோக்கி நகர்த்துவதற்கு குழு 98 கட்டர்ஹெட் தலையீடுகளை மேற்கொண்டுள்ளது. இது ஒரு மெதுவான மற்றும் துல்லியமான செயல்முறையாகும். இது சரியான சீரமைப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நிலையான கண்காணிப்பு தேவைப்படுகிறது. டிபிஎம் ஆல் தோண்டப்பட்ட மண் மற்றும் சகதி லோகோமோட்டிவ் ரயில்கள் மூலம் மேற்பரப்பில் அகற்றுவதற்காக கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கிடையில் டிபிஎம்காக பிரத்யேக 15 உறுப்பினர் குழு உட்பட மொத்தம் சுமார் 50 தொழிலாளர்கள் இயந்திரத்தை அதன் இலக்கை நோக்கி நகர்த்துகிறார்கள். நுணுக்கமான திட்டமிடலுடன் நீருக்கடியில் சுரங்கப்பாதையில் ஒரு முக்கியமான சவாலான நதிநீர் சுரங்கப்பாதையில் நுழையாமல் இருப்பதை குழு உறுதி செய்துள்ளது. வெளிநாடுகளில் இதுபோன்ற திட்டங்கள் தண்ணீர் வருவதில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் இதுபோன்ற ஆபத்துகளை தடுக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது.
இந்த நம்ப முடியாத இயந்திரம் பெட்ரோல் பம்புகள், ஒரு கல்லூரி மற்றும் ஒரு ஆற்றின் அடியில் துளையிடப்பட்டுள்ளது. இது அடுத்த மாதம் தனது பயணத்தை முடிக்கும் நிலையில், சென்னையின் நவீன மெட்ரோ நெட்வொர்க்கை வடிவமைப்பதில் அதன் பங்கை தொடர்ந்து நகரின் மற்றொரு பகுதியில் விரைவில் புதிய பணி ஒதுக்கப்படும். விரைவில் சென்னையின் பயணிகள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் சவாரி அனுபவிப்பார்கள். அடையாறு ஆற்றின் அடியில் உள்ள இந்த பொறியியல் அதிசயத்திற்கு நன்றி. இது புதுமை மற்றும் முன்னேற்றத்திற்கு சான்றாகும்.